ICC Men's World Cup Men's Championship டிராஃபியை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எத்தனை முறை நடந்திருக்கு, யார் யாரு எந்தெந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை கப் எடுத்திருக்காங்கன்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ICC championship trophy, ICC world கப்பை யார் யாரு எத்தனை முறை எடுத்திருக்காங்க, எந்தெந்த நாடு வின் பண்ணிருக்கின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஐசிசியோட வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா முதல் முறையா நடந்தது பார்த்தீங்கன்னா 1975ல. ஸோ இந்த 1975 நடந்த போட்டியில வெஸ்ட் இண்டீஸ் டீம் தான் பார்த்தீங்கன்னா முதல் வாகை சூடியிருக்காங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா 1979ல இந்த போட்டி நடந்திருக்கு. மீண்டும் அதே வெஸ்ட் இண்டீஸ் டீம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வாகை சூடியிருக்காங்க. மூன்றாவதா நடந்த 1983, அதாவது பார்த்தீங்கன்னா 1 2 3, 1983ல நடந்த வேர்ல்டு கப்பை நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து 1987ல மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து 1992ல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி ஐசிசியோட வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து 1996ல நடந்த போட்டியில ஐசிசியோட வேர்ல்டு கப்பை பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் அணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 1998ல தான் சாம்பியன்ஷிப் டிராஃபியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த முதலாவது போட்டியை சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து 1999 நடந்த வேர்ல்டு கப்பை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து 2000 நடந்திருக்கு. ஸோ நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இரண்டாவது சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து மீண்டும் சாம்பியன்ஷிப் டிராஃபி பார்த்தீங்கன்னா 2002ல நடந்து இந்த போட்டி இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் 2003ல ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து சாம்பியன்ஷிப் டிராஃபி பார்த்தீங்கன்னா 2004ல மீண்டும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸை தொடர்ந்து மீண்டும் சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா 2006ல ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் ஐசிசி நடத்தக்கூடிய வேர்ல்டு கப் 2007ல மீண்டும் ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா மகுடம் சூட்டிருக்காங்க. 2007ல மீண்டும் பார்த்தீங்கன்னா T20 world cup முதல் முறையா வந்து நடக்குது. ஸோ அந்த முதலாவது நடந்த போட்டியை நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து T20 world cup 2009 பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 2009ல சாம்பியன்ஷிப் டிராஃபியை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து T20 world cup 2010ல இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோப்பையை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து ஐசிசி நடத்தக்கூடிய வேர்ல்டு கப் 2011 பார்த்தீங்கன்னா தல தோனி நம்ம இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ICC T20 world cup 2012 பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து சாம்பியன்ஷிப் டிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா 2013ல இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ T20 world cup 2014 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 2015ல நடந்த வேர்ல்டு கப் போட்டியை மீண்டும் ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க.
T20 world cup 2016 west Indies team வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 2017 நடந்த சாம்பியன்ஷிப் டிராபியை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பாகிஸ்தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஐசிசி வேர்ல்டு கப் 2019 இங்கிலாந்து அணி வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஐசிசி நடத்தக்கூடிய டெஸ்ட் சாம்பியன்ஷிப் டிராபி வந்து பார்த்தீங்கன்னா 2021 நியூசிலாந்து அணி அந்த முதல் கோப்பையை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து T20 world cup 2021 மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. T20 world cup பார்த்தீங்கன்னா 2022 மீண்டும் இங்கிலாந்து வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து வேர்ல்டு கப் 2023 பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆஸ்திரேலியா மகுடம் சூடியிருக்காங்க. அதை தொடர்ந்து மீண்டும் வேர்ல்டு கப் 2023 பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா 2024 நடந்த T20 world கப்பை நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐசிசி நடத்தக்கூடிய வேர்ல்டு கப்பை, இறுதி வேர்ல்டு கப்பை இந்திய அணி தான் கையில வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான அணிகள் தான் இந்த அணியில இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம், அதிகப்படியா ஒன் டே வேர்ல்டு கப் எடுத்த அணி யாருன்னு கேட்டீங்கன்னா அது ஆஸ்திரேலியா அணி தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஐசிசி நடத்தக்கூடிய எல்லா கப்ஸையும் வந்து யார் யாரு எந்தெந்த டீம் வின் பண்ணிருக்காங்கன்ற தகவல் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஐசிசி நடத்தக்கூடிய எல்லா வேர்ல்டு கப்பையும் யார் யாரு எந்த டீம் எடுத்திருக்காங்க, எல்லா தரப்பட்ட போட்டிகளும் எந்த டீம் வின் பண்ணிருக்காங்கன்ற தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா இந்த 2025 நடக்கக்கூடிய இந்த போட்டி பாகிஸ்தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டியை இந்த கடைசி வேர்ல்டு கப் வந்து இந்தியா எடுத்திருக்குன்னு நான் சொன்னேன். ஸோ இந்த கடைசி இப்போ நடக்க போற இந்த போட்டி தான் கடைசி போட்டியா இருக்கும். இந்த போட்டியோட இந்த வேர்ல்டு கப்பை எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.